அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்வ ஏகாதேசியானது இந்த தை மாதத்தில் எப்போ வருகிறது, இந்த சர்வ ஏகாதேசி என்று பெருமாளுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யணும், அன்றைய தினத்தில் ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனானது இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு நிவர்த்தியாகும். ஸோ அதனால் அன்றைய தினத்தை எல்லோருமே தவற விடாமல் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீட்டிலேயே செய்து பலனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பெருமாளுக்கு உரிய விரதங்களில் இந்த ஏகாதசி திதியானது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினத்தில் மாதம் தோறும் வரக்கூடிய ஏகாதசி திதி, ஏகாதசியில் விரதங்களை இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் செல்வ வளங்களும் பெருகும், சந்ததியும் வளரும் என்பது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. சில பேர் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும்தான் விரதங்களை மேற்கொள்வார்கள். ஆனால் ஒரு சிலர் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி தினத்தில் கூட பெருமாளை நினைத்து விரதங்களை இருப்பார்கள். இப்படி விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாளினுடைய அருளாசிகள் முழுமையாகவே கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பெருமாள் வழிபாடு என்றாலே அது செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடுதான். இந்த தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி திதியில் நாம் செய்யக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனையே கொடுக்கும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். என்று பெருமாளை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த பொருளை பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் தூவி விடுங்கள். உங்களுடைய கடன் சுமை குறைந்து வருமானங்கள் பல மடங்காகவே பெருகும். அந்த பொருள் என்ன, நாளை தினம் நாம் சொல்ல வேண்டிய பெருமாளினுடைய மந்திரங்கள் என்ன, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஒரு மந்திரம் என்னன்றதையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு பரிகாரத்திற்குரிய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு நம்ம இந்த பரிகாரத்தை செய்து பலனை அடையலாம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறதையும் மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அன்று இரவு முழுவதும் பார்த்திங்கன்னா இந்த ஏகாதசி திதியானது இருக்கிறது. நீங்கள் பெருமாளை நினைத்து விரதங்கள் இருந்தாலும் சரி, விரதங்களை மேற்கொள்ளவில்லை என்றாலும் சரி, இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு பெருமாள் நிச்சயம் அருளாசியை வழங்குவார். உங்களுடைய பண கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பார். ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு முன்பாக எப்போது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பூஜை அறையில விளக்குகளை ஏற்றி வைத்து விடுங்கள். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஜவ்வாது பொடி, பச்சை கற்பூரம் 2 பொருட்கள் தேவை. ஜவ்வாது பொடியில பச்சை கற்பூரத்தை நசுக்கி கலந்து கொள்ளுங்கள். அதிகம் வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவு இந்த பொடி நமக்கு இருந்தால் போதுமானது. ஒரு சின்ன கிணத்துல பெருமாளினுடைய பாதத்தில் இந்த ஒரு 2 பொருளையும் கலந்து வைத்துவிட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். பண கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பெருமாளையும் மகாலட்சுமி தேவியும் மனதார வேண்டிக் கொண்டு இந்த பொடியை கொண்டு போய் நீங்கள் அப்படியே பணப்பெட்டியில் தூவி விடுங்கள். 21/1/2024 நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று பார்த்திங்கன்னா ஏகாதசி இருப்பதனால நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். ஸோ அதனால் பெருமாள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கான வரன்களை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் கடன் சுமையை குறைத்தும் விடுவார், வருமானத்தை பெருக்கி கொடுப்பார். இந்த ஜவ்வாது பொடிக்கும் பச்சை கற்பூரத்திற்கும் பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்திகள் அதிகம் உள்ளது. பச்சை கற்பூரம் என்ற பொருளை அவ்வளவு குறைவாக எடை போட்டு விடாதீர்கள். திருப்பதி பெருமாளுக்கு இந்த பச்சை கற்பூரமானது இல்லாத நாளே இல்லை. பச்சை கற்பூரம் வைத்துதான் அங்கு பிரசாதங்களும் அலங்காரங்களும் பிரத்யோகமாக செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெருமாளுக்குரிய இந்த ஏகாதசி திதியில் மேல் சொன்ன மாதிரி இந்த ஒரு பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். மேலும் சனிக்கிழமையும் ஏகாதசியும் இணைந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவோம். நம் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்ந்து அருள்வார். ஸ்ரீ மகாவிஷ்ணு சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாள் என்றும் பெருமாளை வணங்கி வழிபடுவதற்கு உரிய நாள் என்றும் போற்றப்படுகிறது. சனிக்கிழமைகளில் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலைகளை சாத்தி வேண்டிக் கொள்வதும் துளசி தீர்த்தங்கள் பருகுவதும் ரொம்பவுமே மகத்துவம் வாய்ந்தது. அதேபோல குடும்பத்தில் ஏதேனும் வேண்டுதல் செய்பவர்கள், அதாவது குடும்பத்தில் நல்லது நடக்க வேண்டும் என்று எந்த விஷயத்துக்காகவும் பிரார்த்தனை செய்து மஞ்சள் துணியில 1 ரூபாய் அல்லது 11 ரூபாய் முடிந்து வைப்பார்கள். பெருமாளை மனதில் நினைத்து சனிக்கிழமைகளில் வேண்டிக் கொண்டு மஞ்சள் துணியில காசு முடிந்து வைத்து பிரார்த்திக்கின்ற பக்தர்களும் இருக்கின்றார்கள். அதே போல ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகளும் வரும். அதாவது வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று வரக்கூடிய இந்த 2 ஏகாதசிகளுமே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய திதிகளாக போற்றப்படுகின்றன.
ஏகாதசியில் விரதங்களை தொடங்கி மறுநாளான துவாதசியில விரதத்தை பூர்த்தி செய்கின்ற பெருமாள் பக்தர்களும் இருக்கின்றார்கள். சனிக்கிழமை என்பதும் திருமால் வழிபாட்டிற்கான நாள்தான். ஏகாதசி திதி என்பது பெருமாளை வழிபடுவதற்கு உரிய நாள்தான். இந்த இரண்டு விசேஷங்களும் இணைந்து வருகின்ற நாள் இன்னும் நல்ல அதிர்வுகள் வந்து கொண்ட நாள் என்று சொல்லப்படுகின்றார்கள். நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா பெருமாளுக்காக விரதங்கள் மேற்கொள்பவர்களும் ஏகாதசியில் விரதங்கள் இருக்கின்ற பெருமாள் பக்தர்களும் மும்மடங்கு பலன்களை பெறுவதாக ஐதீகம். நாளை காலையில் பெருமாளுக்கு விளக்கேற்றி வேண்டிக் கொண்டு காலை அல்லது மாலை வேளையில் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலையும் தாயாருக்கு வெண்மை நிற மலர்களும் சார்த்தி கண்ணார தரிசித்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் தந்தருள்வார் வேங்கடவன். மங்கள காரியங்களில் இருந்த தடைகளை எல்லாம் நீக்கி தந்தருள்வார் மகாலட்சுமி தாயார். உங்களால் முடிந்தால் இந்த நாளில் பெருமாளுக்கு புளியோதரை அல்லது தயிர் சாதம் நெய்வேத்தியங்களை செய்து பிரார்த்திப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து பூஜிப்பதும் இழந்த செல்வங்களை தந்தருளும் என்பது ஐதீகம். மேலும் பெருமாள் ஆலயங்களுக்கு செல்லும் போது நம்ம பெருமாளை எப்படி வழிபடணும் அப்படின்னா, பெருமாள் கோயிலில் முதலில் தாயார் சன்னதியில் வணங்கிவிட்டு சுவாமி சன்னதிக்கு வரும்போது பெரிய திருவடி சிறிய திருவடியை வணங்க வேண்டும். அதாவது கருடாழ்வார் அல்லது அனுமன் சன்னதிகளில் வந்து வணங்க வேண்டும். பெருமாளுக்கு காவலாக வாகனமாக இருந்து அருள் புரியக்கூடியவர்கள் என்பதனால இவர்களில் யாராவது ஒருவருடைய சன்னதி நிச்சயம் இருக்கும். முதலில் இவர்களிடம் அனுமதி பெற்ற பிறகே பெருமாளை காண செல்ல வேண்டும். பெருமாள் சன்னதிக்கு சென்று உள்ளன்போடும் கண்ணார பெருமாளினுடைய அழகை கண்டும் வழிபட வேண்டும். ஒவ்வொரு தெய்வத்தின் கோயிலுக்கு சென்றாலும் ஒவ்வொரு முறை மற்றும் எண்ணிக்கையில் பிரகாரத்தை வலம் வர வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும் என முன்னோர்கள் பல முறைகளை வகுத்துள்ளார்கள். இருந்தாலுமே வழிபாட்டு முறைகளில் பலருக்கும் பலவிதமான சந்தேகங்களும் இருக்கும். எந்த கோயிலில் எவ்வாறு வழிபட வேண்டும், எவ்வாறு வலம் வர வேண்டும், வணங்க வேண்டும், பிரசாதங்களை வாங்கும் முறைகள் என்ன, கோயிலில் வணங்கிய பிறகு உட்கார்ந்து விட்டு வரலாமா, சுவாமி தரிசனம் செய்த பிறகு தானம் வழங்கலாமா என பலவிதமான சந்தேகங்கள் இருக்கும். பொதுவாகவே எந்த தெய்வத்தின் கோவிலாக இருந்தாலும் நுழைந்ததும் முதலில் ராஜகோபுரம், கொடிமரம் ஆகியவற்றை வணங்கிய பிறகுதான் அந்த தெய்வத்தின் வாகனத்தை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை மனதிற்குள் ஜபித்து கொண்டே செல்ல வேண்டும். பெருமாள் சன்னதிக்கு சென்று உள்ளன்போடும் கண்ணார பெருமாளினுடைய அழகை கண்டும் வழிபட வேண்டும். சிலர் சுவாமி முன் சென்றதுமே கண்களை மூடி வணங்க துவங்கி விடுவார்கள். இவ்வாறு செய்யக்கூடாது. பெருமாள் அலங்கார பிரியர் என்பதனால பெருமாளை அழகாக அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். இதை கண்ணார கண்டு உள்ளம் மகிழ வேண்டும். பெருமாள் கோயில்களில் நமக்கு பிரசாதமாக துளசி தீர்த்தம், ஜடாரி ஆகியவை அருட்பிரசாதங்களை வழங்குவதற்கு முறைகள் உண்டு.
பெருமாள் கோயிலில் தீர்த்தத்தை வழங்கும் போது பெண்களாக இருந்தால் இடது கையில் புடவை முந்தனையை பிடித்து கொண்டு வலது கையை அதற்கு மேல் வைத்து தீர்த்தத்தை வாங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் அங்க வஸ்திரத்தை இடது கையில் பிடித்தபடி வலது கையை மேல் வைத்து வாங்க வேண்டும். அங்க வஸ்திரம் இல்லாதவர்கள் வேட்டியின் ஒரு நுனியை பிடித்து வாங்க வேண்டும். அந்த தீர்த்தத்தை வாங்கி குடித்த பின்னாடி மீதமுள்ள தண்ணீரை தலையில் தடவிக்கொள்வதுதான் 100க்கு 90% பேர் வழக்கமாக செய்து வருகின்றார்கள். ஆனால் இவ்வாறு செய்வது மிக தவறான ஒரு விஷயம். நம் கையில் வாங்கும் வரை அது புனிதமான தீர்த்தம். ஆனால் வாங்கி குடித்த பிறகு அது எச்சில் தண்ணீராக மாறிவிடுகிறது. இதை நமது தலையில் தடவிக்கொண்ட பிறகு ஜடாரி வாங்குவது நமக்கு புண்ணியத்திற்கு பிறகு பாவத்தை சேர்க்கும். ஜடாரி என்பது பெருமாளினுடைய திருவடியாகும். எச்சில் தண்ணீர் தடவிய நமது தலையின் மீது பெருமாளின் திருவடி படுவது நமக்கு பாவத்தை மட்டுமே கொண்டு சேர்க்கும். அதனால் தீர்த்தத்தை வாங்கி குடித்துவிட்டு தலையில் நம்ம தடவக்கூடாது. அது தவறான ஒரு விஷயம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.